பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் நாள், அதாவது இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை, சதய நட்சத்திரம் சித்தயம் கூடிய சுப சுபதினத்தில் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை அனுகிரகமும் அனுகூலமும் அருளும் அருள்மிகு சனீசனுடைய வக்கர நிவர்த்தி நடைபெறுகின்றது. வக்கரம்ங்கிறது எதிர்ப்பா சொல்லக்கூடியது, வக்கரம்ங்கிறது எதிர்த்து வரக்கூடியது, நிவர்த்தியே அதுக்கு எதிர்ப்பா வரக்கூடியது. அப்ப நல்லது கெட்டதா மாறும், கெட்டது நல்லதா மாறும். இதுதான் வக்கரம், வக்கர நிவர்த்தி. நிறைய பார்த்துருப்பீங்க, எல்லா மீடியாக்களும் பார்த்துருப்பீங்க. வளவளப்பு கொலவளப்புக்கள் ஐயா இருக்கிறது இருக்கிறதுபடி சொல்லணும், உள்ளதை உள்ளபடி சொல்லணும். ஏன்னா எங்களை நம்பி கேட்குறீங்க, அதுக்கு நேயர்களுக்கு பாதம் பணிந்து வணங்குகின்றேன். அப்போ வக்கர பயிற்சி வக்கரம் முடிஞ்சிருச்சு, இப்போ நிவர்த்தி ஆகுது. அப்போ இந்த இரநூத்தி நாற்பது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது நாள் இரநூறு நாளைக்கு மேலே வருதுன்னா அந்த நிவர்த்தி குறிப்பாக யாருக்கு என்ன செய்யும், எந்த பன்னெண்டு ராசிக்குள்ள எந்த ராசிக்கு என்ன செய்யும், எது நன்மையை கொடுக்கும், எது தீமையை கொடுக்கும், இதுதான் நமக்கு வேண்டியது. அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது கன்னி. இந்த கன்னிக்கு மசியாதவங்க யாருமே இல்லை. இந்த கன்னிக்கு இரக்க குணம் காட்டாதவங்க யாருமே இல்லை. இந்த கன்னிக்கு அன்பு பாசம் நேசம் காட்டாத ஜென்மமே கிடையாது. அதனால தான் என்னவோ அதை போய் கன்னின்னு நம்ம வச்சிருக்கிறோம். அதுவும் ஒரு வகையான அறிவு, அதுவும் ஒரு வகையான தெளிவு, அதுவும் ஒரு வகையான மறைப்பொருள். அதனால தான் ஏய் கடலுடைய ஆழத்தை கண்டுபிடிச்சிடலாம்டா, கன்னிராசி காலத்தை கன்னிராசிக்காரங்களுடைய ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாதுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ இதுவரையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க கன்னிக்கு, இதுவரையும் நீங்கள் என்ன கஷ்டப்பட்டீங்க? போன தடவை உங்களுக்கு குரு இருந்தது, குரு பலம்லாம் இருந்தது. ஆனால் இப்போ உங்களுக்கு அந்த குரு பலம் இல்லை. அப்போ எந்த வகையில் தேங்கிய பணத்தை வருவதற்கும் பந்த பாசங்கள் குறையில்லாமல் வாழ்வதற்கும், பார்த்தீங்களா, தேங்கிய பணம் வருவதற்கும் பண்பு பண்பாடு கன்னிராசிக்கிட்ட கற்றுக்க, அன்போடு கன்னிராசிக்கிட்ட கத்திக்க, அறிவு வேணுமா கன்னிராசிட்ட கத்திக்க, பொறுமை வேணுமா கன்னிராசிட்ட கத்திக்க, தாய்மை பண்பு வேணுமா கன்னிராசிட்ட கத்திக்க. எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, என் வாழ்க்கையை சொல்லலைன்னு மட்டும் கேட்டுறாதீங்க ஐயா. உள்ளது உள்ளபடி தான் சொல்லுவேன். இது என்னுடைய குருநாதர் எனக்கு கொடுத்த புத்தி. ஏற்கனவே குடும்பத்திற்கு கன்னியும் மீனமும் மிதுனமும் தனுசும், கன்னியும் மீனமும் மிதுனமும் தனுசும் என்னைக்குமே உபயம் உபயத்தை சேராதுங்க. நான் பெரியவனா நீ பெரியவனா, நீ சமையல் பண்ணும் நான் சமையல் பண்றேன், நீ வேலை பார்க்குற நான் வேலை பார்க்குறேன், இந்த போட்டிக்கு போட்டி ஏட்டிக்கு போட்டிங்கிறோம்ல, இது பூரா இந்த இந்த உபயத்துக்கு தான். அதுக்கு பிறகு உபயமா வச்சிருக்காங்க, அதுக்கு பிறகு உபயமா அவரை வச்சிருக்காங்க. உத்தரம் ஹஸ்தம் சித்திரை, தாய் தந்தை தனையன், மூணு ராசியும் சேர்ந்துருக்குங்க. தாய் தந்தை தனை மூணு ராசியும் சேர்ந்துருக்குது. அப்ப உத்தரம் ஹஸ்தம் சித்திரை மும்மூர்த்திகள் இருக்கக்கூடிய இடம், மும்மூர்த்தியும் வாசம் செய்யக்கூடிய இடம். அப்ப எப்படி இருக்கணும்? கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு சனி பார்க்கிறார், உங்க ராசியை சனீஸ்வரர் பார்க்கிறார். அதுக்கடுத்து உங்க ராசிக்கு ஆறுல ராகு, இது பக்கா பிளஸ் பாயிண்ட். உங்களுக்கு நிவர்த்தி ஆகுதோ, வக்கர பயிற்சி ஆகுதோ, இல்லை குரு பயிற்சி ஆகுதோ, குரு வக்கரம் ஆகுதோ, கன்னி ராசிக்கு ராகு வந்து பக்கா பிளஸ் பாயிண்ட். ஆறில் ராகு அமர்ந்தால் அரச வாழ்வு, ஆறில் அரவம் அமர்ந்தால், அரவம் அமர்ந்தால், பாம்பு அமர்ந்தால், ராகு அமர்ந்தால் எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டுங்க. எல்லாத்தையும் நைஸா எப்படி பேசணுங்கிற சக்தி உங்கள்கிட்ட உண்டு. அதுதான் முக்கியம். உங்க ராசி அதிபதி எங்க இருக்காருன்னு பாருங்க. உங்க ராசிநாதன் எங்க இருக்காரு, லக்னாதிபதி ராசிநாதன் எங்க இருக்காரு, உபயத்துல இருக்காரு. உங்களுக்கு வில்லங்கம் பிடிச்சவங்க தயவு செய்து புதன் திசையில குரு புத்தி மட்டும் கவனமா இருந்துக்கங்க. புதன் திசையில குரு புத்தி, குரு திசையில புதன் பற்றி மட்டும் கவனமா இருந்துக்க வேண்டியது கண்டிப்பாக கன்னி ராசி. நீங்க செய்ய வேண்டிய தொழில் ஏற்கனவே அதுல என்னென்ன நட்சத்திரம் இருக்குது நம்ம ஏற்கனவே நம்ம பேசிட்டோம். உத்தரம் இருக்குது, ஹஸ்தம் இருக்குது, சித்தி இருக்குது. அப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வெளிநாடு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வெளிநாடு, ஏற்றுமதி இறக்குமதி, இந்த ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்டது, பேங்க் சம்பந்தப்பட்டது, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, பேங்க் சம்மந்தப்பட்டது, எக்ஸாம் சம்மந்தப்பட்டது. பார்த்தீங்களா? இந்த சூப்பர் சூப்பர் மார்க்கெட்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? சூப்பர் மார்க்கெட்டு, கடை, எந்தெந்த கடை, பெட்டி கடையோ இல்லை பெரிய கடையோ, எந்தெந்த கடையோ, டெக்ஸ்டைல்ஸு, மிஷினரி, மிஷினரி எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது. ஏன்னா உங்களுக்கு வந்து ரெண்டுக்குரியவன் சுக்கிரன், உங்கள் ராசிக்கு ரெண்டுக்குரியவன் சுக்கிரன், ரெண்டுக்கு ஒரு ராசிக்கு ரெண்டுக்கு ஒன்பதுக்குரியவன். நல்லா கேட்டுக்குங்க. தன பாக்கியம், தனமும் பாக்கியம் கொடுக்கக்கூடியவன் சுக்கிரன் உங்களுக்கு. அப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கும் ஒன்பதுக்குரியவன். அப்போ மீடியாக்கள் சம்மந்தப்பட்டது, மீடியாக்கள் சம்மந்தப்பட்டது, நடன நாட்டியங்கள் சம்மந்தப்பட்டது, அறிவு சம்மந்தப்பட்டது, பல்கலைக்கழகங்கள் சம்மந்தப்பட்டது, புக்ஸு சம்மந்தப்பட்டது, பேங்கிங் சம்மந்தப்பட்டது, மகாலட்சுமி சம்மந்தப்பட்டது. பார்த்தீங்களா? புதனுக்கு வேண்டியது பேங்க்கு. அந்த குரு வந்து ஃபைனான்ஸில் நமக்கு அந்த பணமா லட்சுமியாக இருக்கார்.
ரெண்டு ஒன்று தான், ரெண்டும் அந்த பெட்டகத்துக்குள்ள இருக்கார். அப்ப இப்படிப்பட்ட தொழில் இப்படிப்பட்ட தொழில் சப்மரீன் கூட நீங்க வெளிநாட்டு கூட ஆறு மாசம் போய் ஆறு மாசம் லீவ் எடுக்கிறாங்களா, அந்த மாதிரி தொழில் வெளிநாட்டுல அந்த மாதிரி தொழில் போறதுக்கு எந்த எந்த தொழிலும் ஏத்துக்கிறக்கூடிய தன்மை நிறைந்த நற்குணம் கொண்டது கன்னிராசி. எந்த தொழிலையும் ஏத்துக்கிறக்கூடிய நற்குணம் கொண்டது கன்னிராசி. அதனாலதான் கன்னிராசிக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. பொறுமை, நிலராசி பொறுமை, ஆன்மீகம் மட்டுமல்ல, நண்பர்கள் மட்டுமல்ல, நண்பர்கள் மட்டும் லிமிட்டடா வச்சுக்கோங்க, நண்பர்கள் மட்டும் லிமிட்டடா வச்சுக்கோங்க. கண்டிப்பா அப்படி வச்சுக்கிட்டு உங்களுடைய இந்த சனி வக்கரத்துல உங்களுக்கு வேண்டிய தொழிலை செஞ்சா கண்டிப்பாக அகலக்கால் வைக்காதீங்க. குடும்பத்தை கவனமா பாருங்க. குடும்ப வாழ்க்கையில ரொம்ப கவனமா பாருங்க. நாலு ராசிக்காரங்களும் குடும்பத்தை தயவு செய்து கவனமா பாருங்க. அப்படி பார்த்தா தான் முன்னோக்கி சொல்வதற்கும் கல்வினாலும் சரி, உங்களுக்கு ஹெல்த்து கொஞ்சம் கவனம். அடிவயிறு அடிவயிறு சம்பந்தப்பட்டது, அந்த வீண் விரயங்கள் சம்பந்தப்பட்டது, அந்த விவசாயம் விவசாயம் செழிப்பப்பட்டது, இந்த வயிறு வலி வந்து உங்களுக்கு கன்னிராசிக்கு நிறைய வரும். அடிவயிறு வலி தொப்புளுக்கும் கீழே. ஏன்னா உங்க உடம்பு ஹீட் உடம்பு கிடையாது. சிம்ம லக்கணமாகி கன்னிராசி இருந்தால் ஹீட் உடம்பு வரும். கன்னியா லக்கணம் கன்னிராசினா ஹீட் உடம்பு இருக்காது. அதனால அந்த அந்த இந்த அது இந்த சளி தொந்தரவுகள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா உடல் ரீதியாக வைத்தியத்தில் மிக முக்கியம். கன்னி ராசி உபய நாள் ராசி உடல் ரீதியாக வைத்தியத்தை பார்ப்பது மிக முக்கியம். அதை பார்த்துக்கங்க. நிச்சயமாக இந்த குடும்ப பிரச்சனை மட்டும் ரொம்ப கவனமாக இருந்து கொண்டு உங்கள் வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது இந்த வக்ர நிவர்த்தி நேரம்.